சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். UMAIORUBHAGAN YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஆதரவை என்றும் நாடும் உங்கள் லட்சுமி. நம்ம சைவ சித்தாந்தம் அப்படிங்கிற தலைப்பின் கீழே சைவ சித்தாந்த கருத்துக்களை அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு ஆன்மா சதசத்து சிதசித்து. நம்மோட உயிர் தான் ஆன்மா. அந்த உயிரை சதசத்து அப்படின்னு சொல்லலாம், சிதசித்து அப்படின்னு சொல்லலாம். அது எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். முதல்ல சதசத்து. சத்து அப்படின்னாலே என்ன அர்த்தம்னா என்றுமே மாறுபாடு அடையாதது அப்படின்னு அர்த்தம். என்னைக்குமே மாறுபாடு அடையாத ஒரு பொருள் இருக்கா அப்படின்னா அது இருக்குங்க. இந்த உலகம் மாறுபாடு அடையுமா? அடையும், அப்படிதானே? அதாவது சுனாமி வருது, இன்னும் என்னென்னலாமோ வருது. அப்படி வரும்போது இந்த உலகம் மாறுபாடு அடையுது. ஆனா என்னைக்குமே மாறுபாடு அடையாத ஒரு பொருள் இருக்கா அப்படின்னா அது நம்மோட மெய்ப்பொருளாகிய சிவம். அவர் மட்டும்தான் என்னைக்குமே மாறுபாடு அடையாம இருக்காரு. இல்லைங்க, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சிவனார் வேற மாதிரி இருந்தாரு, இன்னைக்கு வேற மாதிரி இருக்காருங்க அப்படின்னு நம்மளால சொல்ல முடியுமா? கிடையாதுங்க. அவரு எப்போதும் ஒரே மாதிரிதான் இருக்காரு. நமக்கு தான் கோபம் வந்ததுன்னா என்ன பண்ணுதோம், இவர் ரொம்ப பாரபட்சம் காட்டுறாரு, நம்மளை சரியா கவனிக்க மாட்டேக்காரு அப்படின்னு சிவனார திட்டுதோம், அப்படிதானே? ஆனா அவரு எந்த நாளும் ஒரே மாதிரி எந்த மாறுபாடும் அடையாம அப்படி இருக்கக்கூடிய சத்து அவரு மெய்ப்பொருள். அந்த செம்பொருள், அந்த பரம்பொருள் யாருன்னா நம்மோட சிவம் மட்டும்தாங்க. அவர் மட்டும்தான் சத்து பொருள். சரி, அப்போ சத்து பொருள் சிவம். அப்ப நம்மோட உயிர் என்ன அப்படின்னா அசத்து பொருள்னு ஒண்ணு இருக்குங்க. அது என்ன அப்படின்னா மாறுபாடு அடையக்கூடியது. முதலே சொன்ன இந்த உலகம் மாறுபாடு அடையக்கூடியது, அப்படிதானே? பூகம்பம்லாம் வந்ததுன்னா, சுனாமி வந்ததுன்னா உலகத்தோட ஒரு சின்ன பகுதி எங்க போகுதுன்னே தெரியாம போயிருது. அப்படி இருக்கும்போது இந்த உலகம் மாறுபாடு அடைஞ்சுக்கிட்டே வருது. அப்படி மாறுபாடு அடையக்கூடிய பொருள் எல்லாமே அசத்து பொருள் அப்படின்னு சொல்லலாம். அப்போ சிவம் சத்து பொருள், அசத்து பொருள் உலகம். அப்ப நம்மோட உயிர் என்ன அப்படின்னா சத சத்து அப்படின்னு சொல்றோம். அதாவது இந்த சத்துக்கும் அசத்துக்கும் இடைப்பட்ட ஒரு பொருள் தான் நம்மோட உயிர். அது சத சத்து அப்படின்னு சைவ சித்தாந்தத்துல சொல்றோம். சரி, சத சத்து அப்படின்னா அந்த சத்தாகிய அந்த சிவபெருமான் வந்து இந்த உலகத்துல வந்து எதையாவது அனுபவிக்கணும்னு தேவை இருக்காங்க. நம்ம தான் வந்து எல்லாமே நமக்காக தான் படைக்கப்பட்டிருக்குன்னு எல்லாத்தையுமே அனுபவிக்கிறோம், அப்படிதானே? அவருக்கு எதையுமே புதுசா தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அவருக்கு எல்லாமே தெரியும். அவரு இயற்கை உணர்வுடைமை, முற்றுணர்வுடைமை அவருடைய எண் குணத்துல இருக்கு. அப்போ அவருக்கு எல்லாமே தெரியும். அவருக்கு புதுசா எதையுமே அறிவிக்க வேண்டிய தேவையே கிடையாது. நம்மோட உயிர் தான் எந்த நமக்கு வந்து சொல்லி புரிய வைக்கணும். அப்போ அவரு என்னைக்குமே மாறுபாடு அடையாத சத்து பொருள். அந்த சத்து பொருள் வந்து அசத்தை வந்து அனுபவிக்காது. அதை பத்தி அவருக்கு தெரிய வேண்டிய தேவையும் இல்லை. ஏன்னா அவருக்கு எல்லாமே தெரியும். இந்த உலகம் இருக்கா, அந்த உலகம் வந்து அசத்து பொருள் பாத்தீங்களா? அதுக்கு என்ன தெரியும்? அதுக்கு சிவபெருமான தெரியாது. அப்போ அது வந்து அதை அனுபவிக்காது. அப்போ ரெண்டுக்கும் நடுப்பட்டதாகிய நம்மோட உயிர் தான் ரெண்டையுமே வந்து அனுபவிக்குது. சீக்கிரமா இந்த உலகத்தை நம்ம அனுபவிச்சு அது பொய்ப்பொருள் அப்படின்னு தெரிஞ்சுட்டு மெய்ப்பொருளாகிய சிவத்துக்கிட்ட போற வழிய, நம்ம சத்து பொருளாகிய சிவத்துக்கிட்ட போற வழிய பார்க்கணும். அடுத்தது ஆன்மா வந்து சித சித்து அப்படின்னு சொல்றோம் இல்லையா? சித சித்து அப்படின்னா முதல்ல சித்து அப்படின்னாலே அறிவு பொருள்னு அர்த்தம். அறிவு பொருள் வந்து பேரறிவு பொருள் யாரு? சிவபெருமான் தான் பேரறிவு பொருள். அப்படிப்பட்ட அந்த பேரறிவு பொருள் சிவபெருமான் இருக்காரே, அவருக்கு எந்த விஷயமும் வந்து விளங்க வைக்க வேண்டிய தேவையே கிடையாது. அவருக்கு யாராவது சொல்லி எதையாவது கொடுக்கணுமா? என்னை ஒருத்தவங்க வந்து இந்த அளவுக்கு சங்கடப்படுத்திட்டாங்க அப்படின்னு சிவபெருமான்கிட்ட போய் நம்ம அழுதோம் அப்படின்னா தேவையே கிடையாதுங்க. அவர் தான் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தானே இருக்காரு. யாரு யாரை என்ன பண்ணுதாங்க, யாரு யாருக்கு எப்படி பண்றாங்க அப்படின்னு எல்லாமே சிவபெருமானுக்கு தெரியும். ஏன்னா அவர் யாரு? சித்து பொருள். அவர் வந்து சித்துன்னா அறிவு, பேரறிவு பொருள் நம்மோட சிவபெருமான். சரி, அப்ப நம்மோட உயிர் எப்படிங்க அப்படின்னா அவர் வந்து சித்து, அசித்து பொருள் அப்படின்னா அறிவற்ற பொருள். அப்ப அறிவற்ற பொருள் என்ன அப்படின்னா ஏற்கனவே நம்ம இதுக்கு முந்தைய வீடியோக்கள்லாம் பார்த்திருக்கோம். என்னன்னா ஆணவம், கன்மம், மாயை இந்த மூணுமே வந்து அனாதி பொருள்னு பார்த்தோம். இந்த அனாதி பொருள், அதாவது அனாதி பொருள் வந்து 5 பார்த்தோம். அது என்ன அப்படின்னா கடவுள், உயிர், ஆணவம், கண்மம், மாயை. இதுல வந்து கடவுள் வந்து அறிவு பொருள், நம்மோட உயிரும் அறிவு பொருள். அதுக்கடுத்து இருக்க ஆணவம், கண்மம், மாயை வந்து அறிவற்ற பொருள் அப்படின்னு பார்த்தோம். அப்போ இறைவன் வந்து அறிவு பொருள் சித்து, இந்த ஆணவம் கண்மம் மாயை வந்து அறிவற்ற பொருள் அசித்து. நம்மோட உயிர் வந்து இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்டது சித சித்து. ஏன் அப்படின்னா நம்ம வந்து முத்தி நிலையில வந்து அந்த சிவபெருமானோட நம்ம கூடியிருந்தோம் இல்லையா? அப்போ வந்து பேரின்ப பொருள், பேரறிவு பொருள் அவரோட நம்ம சேர்ந்திருக்கும் போது எப்படி இருக்கோங்க? எப்போதும் சந்தோஷமா அறிவா நம்ம வந்து முத்தி நிலையில அறிவோடு, நிலையான அறிவோட நம்ம வந்து இருப்போம். ஆனா இந்த அசித்து பொருள் இருக்கு பாத்தீங்களா, என்னெல்லாம் சொன்னேன், ஆணவம் கண்மம் மாயை இருக்குல்ல, அதோட அந்த ஆணவத்தோட நம்ம சேர்ந்து இருக்கும் போது நம்ம வந்து நிலையான அறிவு வந்து நமக்கு இருக்காது. இன்னைக்கு ஒரு முடிவு, நாளைக்கு ஒரு முடிவுன்னு மாத்தி மாத்தி எடுத்துட்டே இருக்கும் பாத்தீங்களா? அது என்ன அப்படின்னா அந்த அசித்து பொருளோடு நம்ம அறிவு, நம்மளுடைய உயிர் கூடி இருக்கும்போதுதான் நம்ம வந்து அந்த மாதிரியான ஒரு முடிவு எடுக்கிறோம். அப்போ நம்மளோட உயிர் எப்படிப்பட்டது அப்படின்னா விளக்கம் தர்ற போது விளங்குது. அதாவது சிவபெருமான் தான் பெரியவரு, அவர் தான் மெய்ப்பொருள் அப்படின்னு சொல்லும் போது நமக்கு நல்லாவே புரியுது, ஆமாமா அப்படிதான் அப்படின்னு நினைக்கிறோம். அதுக்கப்புறம் அதை நம்ம கேட்கறத விட்டுட்டு அடுத்து நம்ம ஒரு பொழுதுபோக்குல நம்ம நேரத்தை செலவழிக்கும் போது நமக்கு எப்படி தோணுது அப்படின்னா அதையெல்லாம் மறந்துட்டு இந்த எண்ணத்துக்கு வந்துருதோம். அப்போ விளக்கம் தரும்போது விளங்குவதும் விளக்கம் தராத போது விளங்காததுதான் நம்முடைய உயிர் அறிவு. அப்போ நம்மோட உயிர் வந்து சித்தோடு கூடிய போது சித்தா இருக்கு, அசித்தோடு கூடிய போது அசித்தா இருக்கு. அப்போ இந்த உயிர் வந்து எப்படிப்பட்டதுன்னா இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட சித சித்து அப்படின்னு சொல்றோம். அப்போ நம்மளுடைய ஆன்மாவை, அதாவது நம்மோட உயிரை சித சித்து சத சத்து அப்படின்னு எதுக்காக சொல்றோம்னு தெரியுது இல்லைங்க? இந்த உயிரை எப்போதுமே சித்து பொருளா நம்ம வச்சுக்கணும் அப்படின்னா சத்து பொருளாகிய அந்த செம்பொருளை நம்ம போற்றி வணங்க வேண்டும் என்று கூறி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.